ஒரு சின்ன ஊரில் ஒருத்தன் வாழ்ந்து வந்தான். அவன் ஒரு நாள் காட்டுக்கு போய் ஒரு மானை பிடிச்சிக்கிட்டு வந்தான். அதை ரொம்ப ஆசையாக வளர்த்து வந்தான். ஒரு நாள் அந்த மான் காணாமல் போயிடுச்சு. அவன் ரொம்ப வருத்தப்பட்டான். ஒரு கட்டத்தில் கடவுள்கிட்ட போய், கடவுளே, பிரியமாக வளர்த்த என்னுடைய மானை யாரோ கொண்டு போயிட்டாங்க, அவன் யாராக இருந்தாலும் சரி அவனை சும்மா விடக்கூடாது அப்படின்னு பிரார்த்தனை பண்ணான். உடனே கடவுள் நேரில் வந்துட்டாரு. என்னை ஏன் கூப்பிட்ட, உனக்கு என்ன வேணும் அப்படின்னாரு. என்னுடைய மான் காணாமல் போனதுக்கு யார் காரணமோ அவனை என் முன்னால் வந்து நிற்கணும், அவனுக்கு என் கையால் நான் தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு நர நரன்னு பல்ல கடித்தபடியே அவன் ரொம்ப கோபத்தோடு சொன்னான். கடவுளுக்கு கொஞ்சம் தயக்கம். பக்தா, அது வேண்டாமே அப்படின்னாரு. கடவுளோட வார்த்தையை கேட்டு அவனுக்கு இன்னும் கோபம் ஜாஸ்தியாயிடுச்சு. கடவுளே, என்ன இது? பக்தனின் வேண்டுகோளை நிறைவேற்றுவது உன் கடமை அல்லவா அப்படின்னு சொன்னான். கடமைதான், இருந்தாலும் திரும்பவும் ஒரு முறை யோசிச்சு கேள அப்படின்னாரு. நன்றாக யோசிச்சு தான் கேட்கிறேன் அப்படின்னு அவன் தான் கொண்ட கோபத்திலிருந்து கீழே இறங்காம ரொம்ப பிடிவாதமாக இருந்தான். கடவுளும் வேற வழி இல்லாமல், சரி நீ கேட்குற வரத்தை கொடுக்குறேன், அப்புறம் என்ன குறை சொல்லக்கூடாது. உன் மான் காணாமல் போக யார் காரணமோ அவர் இதோ உன் எதிரில் விஷமத்தன்மையுடன் புன்னகைக்கிறார் அப்படின்னு அவர் சொன்னார். எதிர வந்ததோ ஒரு சிங்கம். இது தென்கச்சி கோ சுவாமிநாதன் அவர்கள் சொன்ன சுவையான கதை.